இது வந்து அன்னைக்கு தீபத்தப்போ வாஷ் பண்ணி வச்சது. இது இன்னும் யூஸ் பண்ணல, அதனால இன்னைக்கு வந்து இதை வச்சு இதை எடுத்து அப்படியே இதை வந்து ஒரு நல்ல நாள், அதாவது சாமிலாம் கும்பிட்றப்போ இதை யூஸ் பண்ணிக்கிறது. சாமி மீன்ஸ் படையெல்லாம் போடுவோம் இல்லையா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பித்தளைலாம் யூஸ் பண்ணிக்கிறது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கிரி பிராண்ட் எல்லாருக்கும் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். கிரி பிராண்ட்லேருந்து தான் சாம்பிராணி, வத்தி எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. தாட்ரி திருப்பதியிலேருந்து என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இப்போ ரீசெண்டாக திருப்பதி போய் வந்திருந்தாரு. அப்போ வாங்கிட்டு வந்தது 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தார். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மழையெல்லாம் வேற வந்துக்கிட்டே இருந்ததா, அதனால எங்களுக்கு அந்த என்னதான் நாங்கள் மேலே இருந்தாலுமே கூட எங்களுக்கு அந்த ஈரம் பிடிக்காது. அந்த சாம்பிராணி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் வீடு. எங்கள் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா மழையிலலாம் ஒரு நாள் நனைஞ்சு வந்துட்டா. அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி வச்சு தான் நான் ஒன்று ஏற்றி வச்சு அது அந்த புகையெல்லாம் என் பாப்பாவோட தலைக்கு முடிக்கு நல்லா காமிச்சு விட்டேன். குழந்தைக்கு வந்து எந்த இதுவும் ஆகக்கூடாதுன்னு. ஓ, சிசர் எங்க? நான் இதை கவனிக்காத பேசிக்கிட்டே இப்படி பிரிச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. சாம்பிராணி சூப்பராக இருக்கும், நல்ல ஸ்மெல்லு. கதவு மூடுப்பா. பழைய சாம்பிராணி டப்பா காணோம்.
செம வாசனை.
12 இருக்கு. நான் எடுத்துட்டா?
இது அங்கே போயிடுச்சு அந்த கவர்.
நான் எடுத்தேன்.
ம்.
எனக்கு ஈஸியாக
பாருங்க, சாம்பிராணி போடுறதுக்கு தேங்காய் சட்னிக்கு உடைக்கிறோம் பாருங்க, அதெல்லாம் கொண்டு வந்து அப்படியே இங்கேயே வச்சுக்கிறது. ஏன்னா வேற எங்கேயும் வச்சா அது நல்லா இருக்காதுன்னு க்ளீனாக இங்கே வச்சுக்கிறது சாமிக்கு போடுறதுக்கு. அப்படியே தேவைப்படும் போது தேவையானதை எடுத்து நல்லா கற்பூரம், மண்ணெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி ஏற்றி சாம்பிராணி போடுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சாம்பிராணி தான் போடுறோம். இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா தணலாக வந்துடும். அந்த டைமில் நம்ம பால் சாம்பிராணி ஆட் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். ம். அப்படி போயிடு, அந்த பக்கம் போ.
அங்கே இது இருக்கு.
இதோ சரி, இப்படியோ இங்கே வந்து.
நான் எடுத்தேன். அப்படியே மேலே வச்சுட்டு வந்துடுமா?
ஆமாம், அது உள்ளார அவ்வளோ பெருசாக வைக்கிற, அவ்வளோ பெருசாக வைக்கக்கூடாது. எது?
இல்லைம்மா, அது பத்தாதுல்ல.
சரி வா.